ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மியூச்சுவல் ஃபண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா HDFC multi cap fund. இந்த ஃபண்டில் எவ்வளோ போர்ட்ஃபோலியோ, அதாவது இந்த போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ பர்சன்டேஜ் எந்தெந்த கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ரிஸ்க் இருக்குது, ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ கிடைக்கும், இதோட ஓவரால் பர்ஃபார்மன்ஸு, அதாவது சின்ஸ் தொடங்கியதுலேருந்து அந்த பர்ஃபார்மன்ஸ் வியூவு, லாஸ்ட் ஒன் இயருக்கான அப் அண்ட் டவுன் என்ன அப்படின்றலாம் முழுவதும் நம்ம பார்க்க போகிறோம். இதை பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்பவர்கள் அவர்களின் சொந்த விருப்பம், தெரியாத முதலீடு செய்யாதீர்கள். HDFC multi cap fund தெரிஞ்சுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸி தாங்க. உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் நீங்கள் கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றும் சொல்கிறேன். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி எடுத்தேன்றதை சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் உங்கள் கூகுள் குரோமில் போயிட்டு ஜஸ்ட்டு HDFC mutual fund அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணீங்கன்னா அந்த வெப்சைட் இருக்கும், hdfcfund.comனு. அந்த வெப்சைட்குள்ளே கிளிக் பண்ணுங்கள். அந்த வெப்சைட்குள்ளே கிளிக் பண்ணீங்கன்னா join 1 crores investor who trust HDFC mutual fund அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இதில் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் ப்ராடக்ட் அண்ட் சொல்யூஷன் அப்படின்றத கிளிக் பண்ணிட்டு உங்களோட ஃபண்ட் நேம், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது HDFC multi cap fund அப்படின்னு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல வந்துடும். அதில் நோ மோர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், HDFC multi cap ஃபண்டில் என்னென்ன டீட்டெயில்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா performance, overview, fund details, fund managers, portfolio, scheme documents. இது டைரக்டா, ரெகுலரா இல்லை எவ்வளோ என்ஏவி, எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது ஒன் இயருக்கு அப்படின்றத இப்போ நான் ஒன் பை ஒன்னா இப்போ சொல்லிட்டு போகிறேன். இதில் அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் முக்கியமானது, இதில் எவ்வளோ அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க HDFC multi ஃபண்டில். ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாதிரி எவ்வளோ பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. டோட்டலாக அதில் எவ்வளோ அமௌண்ட்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். 17,249.82 கோடி 30 நவம்பர் 2024 டேட் வரைக்கும் அதில் இவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இதோட பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட் ஒன் இயர்க்கான இது பார்த்தீங்கன்னா, ஸோ உங்களுக்கு அப் அண்ட் டவுன் கிராஃப் இருந்தே தான் இருக்கு. இதில் பாருங்க, ஸ்டார்டிங்ல 16ல இருந்து அப்படியே அப் ஆகி வந்து 17 போயிருக்கு, மறுபடியும் டவுன் 17 வந்திருக்குது, மறுபடியும் 18, 19, 20, 21, 20 புள்ளி வரைக்கும் போயிட்டு திருப்பி டவுன் ஆயிருக்குது, மறுபடியும் 18 தாண்டி 19 தாண்டி வந்திருக்கு. ஸோ இது மாதிரி கிராஃப் ஃபிளக்சுவேஷன் இருந்தே தான் இருக்கு. ஸோ இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களுக்கு லாஸ்ட் ஒன் இயர்ல பார்த்தீங்கன்னா 30.03% அப்படின்ற மாதிரி கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பார்த்து முடிச்சிட்டீங்க. நெக்ஸ்ட்டு அதோட கீழே வந்தீங்கன்னா ஸ்கீம் ரிட்டர்ன்ஸு. அதாவது இந்த ஸ்கீம் ரிட்டர்ன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு வந்து 30.03%, சின்ஸ் தொடங்கியதுலேருந்து 25%, பெஞ்ச் மார்க் வந்து 29.27% லாஸ்ட் ஒன் இயருக்கு. இது சின்ஸ் பார்த்தீங்கன்னா 18.1%. அடிஷ்னல் ரிட்டர்ன்ஸ் லாஸ்ட் ஒன் இயருக்கு பார்த்தீங்கன்னா 21.27%, சின்ஸ் தொடங்கியதுலேருந்து 12.73%. ஸோ நீங்கள் 10,000 ரூபாய் இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா 13,003 ரூபா, 19,414 ரூபா சின்ஸ் தொடங்கியதுலேருந்து. ஸோ உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் கிடைக்குது? ஸோ எல்லாமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். பெஞ்ச் மார்க் வந்து 12,926.78, 16,398.47 சின்ஸு. அடிஷ்னல் ரிட்டர்ன்ஸ் 12,127.22, 14,279.42 வந்து சின்ஸ். சின்ஸ்ன்றது தொடங்கியதுல இருந்து. ஸோ இவ்வளோதாங்க இதோட பர்ஃபார்மன்ஸு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட ஓவர் வியூ. ஓவர் வியூ பார்த்தீங்கன்னா இதில் large cap, mid cap, small cap ஸ்டாக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. இதில் ஈக்விட்டி ஸ்கீம், அந்த ஸ்கீம்லேருந்து எடுத்திருக்காங்க. இதோடைய ஆப்ஜெக்டிவ் பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் கேபிட்டல் அப்ரிசியேஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் மிட் கேப்பு, லார்ஜ் கேப்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபண்ட் டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துருக்கீங்க. ஆனால் சஜஸ்டட் அவங்க என்ன ஃபண்டோட டீட்டெயில் சஜஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 3 வருஷமாவது போடுங்க, 3 வருஷத்துக்கு மேலே. இதில் வந்து நீங்கள் மினிமம் எஸ்ஐபி, அதாவது மாதம் 100 100 ரூபா கூட கட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடைய இன்செப்ஷன் டேட்டு 10 டிசம்பர் 2021. ஆனால் ரிஸ்கோமீட்டரில் வெரி ஹை ரிஸ்க்னு சொல்கிறாங்க. நிஃப்டி 500ல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பெஞ்ச் மார்க்கு டைரக்ட் 0.67 அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் லேபிளிங், பெஞ்ச் ரிஸ்கோமீட்டர்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதெல்லாம் வந்து very high risk. Exit load தான் ரொம்ப முக்கியமானது. In respect of each purchase, switch in of units, exit load 1% is payable. Units are redeemed, switch out within one year. அதாவது ஒன் இயர்க்குள்ள நீங்க டேட் ஆஃப் அலாட்மெண்ட்குள்ள நீங்க வித்ட்ராவல் பண்ணாலும் சரி, எடுக்கிறதா 1% வந்து நீங்க அமௌண்ட் வித்ட்ராவல் கொடுத்துட்டு தான், அதாவது நீங்க அவங்களுக்கு பே பண்ணிட்டு தான் வர மாதிரி இருக்கும் 1%. அதாவது no exit load is payable, redeemed, switch out. நீங்க வெளியே எடுக்கிறதா ஒன் இயருக்கு அப்புறம் நீங்க எடுத்தீங்கன்னு வச்சாங்களே, அந்த 1%-உம் கிடையாது. ஸோ இதுதான் வந்து எக்ஸிட் லோடு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க பெட்டர் ஒன் இயருக்கு அப்புறம் எடுக்கிறது தான் என்னோட ஒப்பீனியனும். So long term capital appreciation வந்து இன்கம் தான், நல்ல இன்கம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதோட ஃபண்ட் மேனேஜர்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த senior fund manager equity Mister Gopal Agarwal. இவர் வந்து fund performance manage by the fund மேனேஜர்னு சொல்றாங்க.
Overseas of fund managers Dhruv Mutual அப்படின்னு போட்டிருக்காங்க. இவர் வந்து equity analyst and fund manager to overseas investments. இது ஓவர்சீஸ்க்கு. போர்ட்ஃபோலியோ தான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமானது. நாம போட்டிருக்கிறது வந்து எதில் போய் இவங்க ஹோல்ட் பண்ணியிருக்காங்க ஆஸ் ஆன் டேட் வரைக்கும், அதாவது 30 நவம்பர் 2024 வரைக்கும் அப்படின்றது டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க இவங்களோட கம்பெனிலேயே ஃபர்ஸ்ட் வந்து HDFC bank limited 3.91%, ICICI bank limited, Infosys limited, Axis bank limited, Reliance Industries limited, HCL technology, Coforge limited, Bharti Airtel limited, Tata consultancy service limited. So இதில் ஒவ்வொரு இதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பர்சன்டேஜ் வைஸ் வந்து அலோகேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போர்ட்ஃபோலியோ தெரிஞ்சு நீங்கள் டைரெக்டாக கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் இதில் ஸ்பிளிட்டப் பண்ணியிருக்காங்களா, உங்களுக்கு ஈஸியாக ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் ஒன் இயர்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். ஸோ சின்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 25% கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கீம் டாக்குமெண்ட்ஸ். இந்த ஸ்கீமில் என்னென்ன டாக்குமெண்ட் ப்ரெசன்டேஷன் வச்சுருக்காங்க, நவம்பரில் ஆரம்பிச்சு November fund facts, multi cap அந்த இது டீட்டெயில்ஸ்லாம், KAM document, HDFC multi cap fund letter March 2024 proceed பண்ணது, அந்த டீட்டெயிலாம் இருக்கு. இதெல்லாம் நீங்க டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் வியூல எனக்கு தெரிஞ்சு இது ஓகே தான். லாஸ்ட் ஒன் இயருக்கு 30% கிடைச்சிருக்குது. ஆனால் நான் சொன்னனே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது. நல்லா ஒரு டைம் ஃபுல்லாக மறுபடியும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இல்லை எனக்கு டைரெக்டாக வெப்சைட்டில் பார்க்க தெரியும் அப்படின்னாலும் நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு அதை ஃபுல்லாக ரீட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் தெரிஞ்சிட்டு பண்ணுங்க, தெரியாமல் பண்ணாதீங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய டைரக்டா இர்ரெகுலர்னு பார்த்தீங்கன்னா இது டைரக்ட் தான். என்ஏவி க்ரோத் ஆப்ஷன்ல 19.46 30/12/2024 வரைக்கும் இருக்கு. ஸோ நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் தான் HDFC multi cap fund. இந்த வீடியோ உங்களால் முடிந்த அளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இது வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.